வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் இன்றைய நாள் பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நன்னாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். குரோதி வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள் சனிக்கிழமை 15.2.2025 தேய்பிறை திருதிதியை திதி காலை 12:01 வரை, உத்திரம் நட்சத்திரம் காலை 1:51 வரை, மரண யோகம் என்று நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை, கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 1:30 வரை, இரவு 9:30 10:30 வரை, ராகு காலம் 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை காலம் 6 மணியிலிருந்து 7:30 வரை, யமகண்டம் 1:30 3 மணி வரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சூரிய உதயம் காலை 6:34 மணிக்கு, சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம் நட்சத்திரங்களுக்கு, ராசி கும்பராசி. சந்திரன் இன்று கன்னியில் அமர்கிறார். இன்று மேல்நோக்கு நாள். ராசி பலனுக்குள் செல்லலாம். மேச ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு நிதி நிலையை பொறுத்தவரை சீரானதாகவும் சிறப்பானதாகவும் அமையும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். எதிரிகள் தோல்வி அடைவார்கள். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலைகளை நேரத்திற்கு முடித்து கொடுத்தும் நேர்த்தியாகவும் முடித்து கொடுப்பார்கள். உங்கள் தேக ஆரோக்கியம் திருப்தி தரும் விதத்தில் அமையும். எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். தன வரவு கூடும். தான் விரும்பியது எதுவாயினும் கிடைக்கும். 6ஆம் இடத்து தேய்பிறை சந்திரன் நன்மையையே தருவார். இன்று நீங்கள் சிவ பார்வதியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி. இன்றைய நாள் உங்களுக்கு கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். உங்கள் குழந்தைகளின் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடும். குழந்தைகள் உங்களுக்கு பிடிக்காத செயல்களில் ஈடுபடுவார்கள். மற்றவர்களுடன் பழகும்போது கவனம் வேண்டும். உங்கள் வார்த்தைகளால் மனக்கசப்புகள் தோன்றலாம். சிறிய நோய்கள் வந்து விலகும். நிதிநிலை இயல்பான நிலையில் இருக்கும். தொழில், வியாபாரம், வேலை ஆகிய ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் சீராக இருக்கும். பண விரயம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் திட்டமிடல் அவசியம். இன்று நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய பொருட்கள் களவு போகலாம் அல்லது தொலைந்து போகவோ வாய்ப்புள்ளதால் கவனம் வேண்டும். நிதிநிலை சீராக இருக்கும். தொழில், வியாபாரம், வேலையில் செயல் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். வருவாய் உயரும். அஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். வேலையில் செயல் தடுமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கவனம் வேண்டும். மனதிற்கு தேவையற்ற பய உணர்வுகள் தோன்றும். கல்வி கற்பவர்கள் இறுதித் தேர்வுக்கான அதிக அக்கறையுடன் படிக்க முற்படுவார்கள். உறவினர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நல்ல நாளாக அமையும். மனத்தெம்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். எல்லா வகையிலும் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். நிதி நிலை வலுவானதாக அமையும். தொட்ட காரியங்கள் துலங்கும். சந்ததிகள் மேல் ஆர்வம், புத்தி தெளிவு ஏற்படும். துணையும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பார். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். சகோதர நன்மை உண்டாகும். தன லாபம் பெருகும். சத்ரு ஜெயம் உண்டாகும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். மனதில் தைரியமும் புதிய உற்சாகமும் பிறக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் முடியும் நல்ல நாளாக அமையும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்மராசி, இன்றைய நாள் மிகச்சிறப்பான நல்ல நாள் என்று கூறிவிட முடியாது. உங்கள் வருவாய் இயல்பானதாக அமையும். குடும்பத்தில் சச்சரவுகள் தோன்றும். வார்த்தைகளை பயன்படுத்தும் போது கவனம் வேண்டும். தேக ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் உங்களுக்கு உபயோகரமான காரியங்களில் ஈடுபடுவார்கள். பயணங்களில் கவனமாக இருங்கள். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். தொலைதூர செய்திகள் மகிழ்ச்சி தருவதாக அமையும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களின் முயற்சி வெற்றி பெறும். இன்று நீங்கள் கார்முகில் வண்ணன் கண்ணனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாக அமையும். தேக சௌக்கியம் மேம்படும். பெரியவர்களின் ஆசியை பெறுவீர்கள். மன நிம்மதி மகிழ்ச்சி உண்டாகும். பணவரவு திருப்தி தரும். முகம் தெளிவு பெறும். கடந்த கால கசப்பான அனுபவங்கள் மூலமாக படிப்பினைகளை பெறுவீர்கள். புத்தி சாதுரியம், வாக்குவன்மை அதிகரிக்கும். குடும்ப சுகத்தில் திருப்தி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். போஜன சுகம் உண்டாகும். இன்று நீங்கள் காலபைரவரை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக அமைந்தாலும் தேவையற்ற விரைய செலவுகள் பற்றாக்குறையை சந்திக்கும் நிலை ஏற்படும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு பயணம் இவை உங்களுக்கு பிடிக்காமலே செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் சுமூகமான உறவை மேற்கொள்வது நல்லது. உஷ்ணம் சம்பந்தமான நோயும் கூரிய ஆயுதங்களால் காயங்களும் ஏற்படலாம். அரசாங்கத்திற்கு அபராதம் செலுத்த நேரிடலாம். இன்று நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு பல வகையிலும் பண வரத்து உண்டாகும். தான தர்மம் செய்வர். மற்றவர்களிடம் மிகவும் கருணையுடன் நடந்து கொள்வார்கள். நெடு நாளைய சங்கடம் நீங்கும். குடும்ப சுகம் பூரணமாக கிடைக்கும். அரசாங்கத்தால் லாபம் உண்டாகும். எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். தேக திடம் பெறும். தேக ஆரோக்கியம் அதிகரிக்கும். வாகன யோகம் உண்டாகும். திருமண யோகம் உண்டாகும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். இன்று நீங்கள் ஐயப்ப சுவாமிகளை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு தன பிராப்தி உண்டாகும். தேக ஆரோக்கியம் மேம்படும். அரசு காரியங்கள் சாதகமாக முடியும். உயரக வாகனங்கள் கிடைக்கும். இதுவரை உங்களால் முடியாத காரியங்களை கூட செய்து முடிப்பீர்கள். குடும்ப சுகம் பெருகும். குழந்தைகள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். ஜீவன தொழில்கள், வேலை, தொழில், வர்த்தகம் லாபம் தரும். இன்று நீங்கள் விஷ்ணு லட்சுமியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு பணவரத்து அதிகரிக்கும். தேக சௌக்கியம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். ஜீவன தொழில்கள் லாபம் தரும். தந்தையின் மூலம் வருவாய் அதிகரிக்கும். தோட்ட காரியங்கள் துலங்கும். சிலருக்கு அதிர்ஷ்ட வரவுகள் ஏற்படும். உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குழந்தைகள் மகிழ்ச்சி தருவார்கள். அரசு துறையின் மூலமாக லாபம் உண்டாகும். என்று நீங்கள் லட்சுமி தேவியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வருவாய் சீரானதாக இருந்தாலும் விரய செலவுகள் கூடும். வார்த்தை பிரயோகங்களில் கவனம் வேண்டும். வண்டியில் செல்லும் போதும் கூரிய ஆயுதங்களை பயன்படுத்தும் போதும் கவனம் வேண்டும். வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ளாமல் தவிர்ப்பது நல்லது. என்று நீங்கள் துர்க்கை அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாக அமையும். அரசு துறை காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். உங்கள் மதிப்பு அந்தஸ்து கூடும். கூட்டு தொழில் லாபம் தரும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வருவாய் சிறப்பானதாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் அதிக அக்கறை காட்டுவீர்கள். என்று நீங்கள் நீலாம்பிகையை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.